எதனால கடவுள் வந்து இந்த உபத்திரவங்களை அலோவ் பண்றாருன்னா, நம்ம வந்து கடவுளுடைய கட்டளைகளையும் கற்பனைகளும் கை கொள்றோமாங்கிற கடவுள் தெரிந்து கொள்றதுக்காக, நம்முடைய உள்ளங்கள் எப்படிப்பட்டதுன்னு தெரிந்து கொள்றதுக்காக தான் கடவுள் வந்து அந்த உபத்திரவத்தை அலோவ் பண்றார். நிறைய நேரம் வந்து நம்ம வாழ்க்கையில நிறைய உபத்திரவம் இருக்கு. நம்முடைய வாழ்க்கையை வந்து இஸ்ரவேல் மக்களோட அந்த யாத்ராகமத்துல இருக்கிற அந்த பயணங்கத்தோட நம்ம கம்பேர் பண்ணலாம் இல்லையா? நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய சந்தோஷம் சமாதானம் வந்ததுக்கப்புறம் கடவுளை துதித்து பாடுவோம் இல்லையா? கடவுள் எனக்கு அது செஞ்சார், இது செஞ்சார், எவ்வளோ பெரிய அதிசயம் செஞ்சார்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், அவரை துதித்து பாடுவோம். ஆனா ஒரு கஷ்டம், ஒரு துன்பம், ஒரு தேவை மத்தியில நம்ம வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், முறுமுறுக்க ஆரம்பிச்சிடுவோம் இல்லையா? அதே தான் இஸ்ரவேல் மக்கள் பண்ணாங்க இல்லையா? அவங்கள வந்து எகிப்து தேசத்திலிருந்து கடவுள் அழகா இல்லையா செங்கடலை பிளந்து பத்து வாதைகளை கொடுத்து எகிப்து மக்களுக்கு அழகா கூட்டிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இக்கரைக்கு வந்துட்டாங்க. ஒரே பாடல் தான் இல்ல, கடவுளை துதிச்சு பாடுறாங்க. பா பாடி கொஞ்ச நாள்ல இல்லையா அவங்களுக்கு ஒரு தண்ணி பற்றாக்குறை வருது இல்லையா? மாறாவில் வராங்க, ஒரு தண்ணி பற்றாக்குறை வருது. உடனே என்ன பண்றாங்க, எங்களை வந்து சாவடிக்கிறதுக்கா நீ எகிப்துலேருந்து எங்களை கூட்டிட்டு வந்த, நாங்கள் அங்கேயே செத்துருப்போமேன்னு சொல்லி என்ன பண்றாங்க, மோசேக்கு எதிராக முறுமுறுக்கிறாங்க. மோசேக்குன்னா என்ன அர்த்தம், கடவுளுக்கு எதிராக முறுமுறுக்கிறாங்க. அதாவது இவங்க கூக்குரல் விட்டாங்க, ஐயோ கடவுளே எங்களால முடியல, இந்த அடிமைத்தனம் எங்களால தாங்க முடியலன்னு சொன்ன உடனே கடவுள் என்ன பண்றாரு, மோசேவை அழைத்து நீ கூட்டிட்டு வா பான்னு அழகா கூட்டிட்டு வந்தா இங்க ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்ததுன்னா என்ன பண்றாங்க, புலம்ப ஆரம்பிச்சுறாங்க இல்லையா? மாறாவில் வராங்க, தண்ணீர் கசக்குது. கடவுள்கிட்ட போய் முறுமுறுத்துன்னு கடவுள் சொல்றாரு, அந்த மரத்தை வெட்டி போடு, அந்த மாறாங்கிற தண்ணி வந்து மதுரமா மாறிடுன்னு சொல்றாரு இல்லையா? வெட்டி போடுறாங்க, மதுரமா மாறிடுச்சு. நீங்க நினைச்சு பாருங்களேன், கடவுளுக்கு தெரியாதா என் மக்கள் இந்த வழியில தான் வருவாங்க, இந்த இடத்துல மாறாங்கிற தண்ணீர் இருக்கும், உங்க கசப்பா இருக்கும், அவங்க என்னை நோக்கி கூப்பிடுவாங்க, நான் அவங்களுக்கு வந்து இந்த மரத்தை வெட்டி போடு, அப்போ வந்து அந்த தண்ணி மதுரமா மாறுங்கிற திட்டம் ஆல்ரெடி இருக்கு. பட் நம்ம எப்படி தேவனிடத்துல கேட்கிறோம் இல்லையா? புலம்புறமா இல்லை கடவுளே எங்களால முடியல, எங்களுக்கு த தண்ணி தாகமா இருக்கு, எங்களுக்கு வந்து கொடுங்கன்னு சொல்லி தேவனுக்கு பிரியமான ஒரு ஜெபம் பண்றோமா, இல்லை தேவனை குற்றப்படுத்தி கொண்டிருக்கோமா இல்லையா? ஏன்னா அழைத்த ஒரு உண்மை உள்ளவர் இல்லையா? கடவுள் வந்து உன்னை கானான் தேசத்துக்கு கூட்டிட்டு போறேன்னா கடவுள் கூட்டிட்டு போவார், நடுவுல பிரச்சனை வரதான் செய்யும். அப்பவும் நீ வந்து கடவுளை சார்ந்திருக்கிறமாங்கிற ஒரு டெஸ்ட் தான் கடவுள் வைக்கிறார். நம்ம